tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். Karuvalur Mariamman Kovil ther thiruvizha எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அருள்மிகு mariamman திருக்கோவில், கருவலூர் அவிநாசி வட்டம், திருப்பூர் மாவட்டம். திருத்தேர் பெருவிழா 2025 பங்குனி 11 25/3/2025 முதல் சித்திரை 3 16/4/2025 வரை. பங்குனி 11 25/3/2025 செவ்வாய்க்கிழமை பூச்சாட்டு விழா நடைபெற உள்ளது. பங்குனி 21 4/4/2025 வெள்ளிக்கிழமை கிராம சாந்தி. பங்குனி 22 5/4/2025 சனிக்கிழமை திருக்கொடியேற்றம் நிகழ உள்ளது. பங்குனி 25 8/4/2025 செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். பங்குனி 26 9/4/2025 புதன்கிழமை திருத்தேர் வடம் பிடித்தல் பகல் 2 மணி அளவில் நடைபெறும். பங்குனி 27 10/4/2025 வியாழன் திருத்தேர் வடம் பிடித்தல் பகல் 2 மணி அளவில் நடைபெறும். பங்குனி 28 11/4/2025 வெள்ளிக்கிழமை திருத்தேர் வடம் பிடித்து நிலை வந்தடைதல் பகல் 2 மணி அளவில். பங்குனி 29 12/4/2025 சனிக்கிழமை பரிவேட்டை தெப்ப உற்சவம் நடைபெறும். பங்குனி 30 13/4/2025 ஞாயிற்றுக்கிழமை தரிசனம், மஞ்சள் நீர், கொடி இறக்க நிகழ்வு நடைபெறும். சித்திரை 3 16/4/2025 புதன்கிழமை மறுபூஜை மற்றும் பாலாபிஷேகம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.